ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா காலையில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாமா? அதாவது காலையில் எழுந்ததுமே செய்யக்கூடிய இந்த ஒரு 5 விஷயங்களால் தான் உங்களுடைய அன்றைய நாள் முழுவதுமே உங்களுக்கு சுறுசுறுப்பாக இயங்குறது இல்லைன்னே சொல்லலாம். காலையில் விழித்தவுடன் நாம் செய்யும் விஷயங்கள் தான் வந்து அந்த நாளின் வந்து ஒரு உற்சாகத்தை வந்து தீர்மானிக்கிறதுன்னு சொல்லலாம். உங்களுடைய நாள் இனிமையாக இருக்க வந்து இந்த ஒரு 5 விஷயங்களை வந்து நீங்கள் செய்யக்கூடாது. என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். காலையில் எழுந்ததுமே கண்ணை வந்து கசக்கி கொண்டு அப்படியே சிறிது நேரம் வந்து படுத்திருக்க கூடாது. இது வந்து உடலில் இருக்கக்கூடிய சோம்பேறித்தனத்தை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து அதிகரிக்குமா. அதாவது உதாரணத்துக்கு எந்திரிக்கத்தான் வேண்டுமா, இன்னும் கொஞ்சம் நேரம் படுத்திருப்போமா அப்படின்னு எல்லாம் தோன்ற ஆரம்பிக்கும். இந்த தவற ஒருபோதும் காலையில் வந்து செய்யாதீங்க. அடுத்ததாக காலையில் கண் விழித்ததுமே முதல்ல வந்து நாம் தேடுவது வந்து மொபைல் போனை தான். கண் விழித்ததுமே பார்க்கவே கூடாத ஒரு விஷயம்னு சொன்னால் அது வந்து மொபைல் தான். அதற்கு ஈடுபாடு வந்து நாம் போயிட்டோம்னு சொன்னால் மற்ற விஷயங்களில் வந்து நமக்கு வந்து கவனம் இருக்காது. இதனால் வந்து அன்றைய நாளில் வந்து முக்கிய வேலைகளை வந்து தள்ளி போடுறோம்னே சொல்லலாம். காலையில் எழுந்ததுமே முந்தைய காலம் அல்லது வந்து முந்தைய நாட்களில் வந்து கோபம், வெறுப்பு, ஏமாற்றம் போன்றதெல்லாம் வந்து அசை போட்டு வந்து நம்ம பார்க்கக்கூடாது. தேவையற்ற வந்து நம்ம நெகட்டிவான எண்ணங்களை எல்லாம் வந்து எழுந்ததும் மனதில் வந்து விதைத்து விட்டோம்னு சொன்னால் அன்றைய நாள் முழுவதும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சுறுசுறுப்பாகவே நீங்கள் உணர மாட்டீங்க. எதிர்மறை விஷயங்களை விட வந்து பார்த்தீங்கன்னா நேர்மறை விஷயங்கள் தான் முக்கியத்துவம் நாம் கொடுக்கணும். காலையில் கண் விழித்ததுமே சிறிது நேரம் பார்த்தீங்கன்னா கை காலை வந்து அசைத்து கொண்டிருப்பது, பிறகு வந்து எந்திரிக்கலாம் என்று சும்மாவே வந்து படுத்திருப்பது, காலுக்கு மேலே கால் போட்டு வந்து ஆடுவது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்பவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறதெல்லாம். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நேரத்துக்கு செய்தால்தான் அதற்குரிய பலன்கள் வந்து கிடைக்கும். அதாவது நீங்கள் செய்யும் இந்த சிறு சிறு விஷயங்களால் தான் ஒரு நாளை வந்து இனிமையாக வந்து கழிக்க முடியாமல் வீணாகிறதுன்னே சொல்லலாம். காலையில் எழுந்ததும் வந்து சுறுசுறுப்பாக எல்லாத்தையுமே செய்தாலும் முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து செய்யாமல் இருக்கக்கூடாது. இறை வழிபாடு. இறை வழிபாடு இல்லாமல் துவங்கும் எந்த ஒரு நாளுமே முழுமை பெறுவதில்லைன்னு தான் சொல்லணும். காலை வேளைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் முடித்து விட்டு மனதார சிறிது நேரம் இறைவனை பிரார்த்தனை செய்துட்டு பின்னர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய அந்த நாளை நீங்கள் துவங்கலாம். இதனால் உங்களுடைய தன்னம்பிக்கையும் புது உற்சாகமும் உங்களை வந்து காலையிலேயே வந்து தொற்றிக்கொள்ளும்னே சொல்லலாம். அதை விடுத்து வந்து மேற்கொண்ட விஷயங்களை வந்து செய்து கொண்டிருந்தால் உடலில் வந்து சோர்வு தான் ஏற்படும். சோம்பல் உங்களை வந்து தேடி வந்து துரத்தும்னே சொல்லலாம். அதாவது மனநிலையிலையும் தடுமாற்றங்கள் வந்து ஏற்படும். அன்றைய நாள் முழுவதுமே ஏதோ ஒன்று வந்து தவறாக நடக்கப் போவதாக உங்களுக்கு தோன்றும். இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்காமல் இருக்க காலையில் வந்து நீங்கள் சீக்கிரமாக எழுந்து கொள்ளணும். விழித்ததுமே வந்து தாமதிக்காமல் எழுந்து நின்று பல் துலக்க சென்று விட்டு நீங்கள் அதன் பிறகு வந்து குளித்து சுத்தபத்தமாக இறைவனை வந்து பிரார்த்தனை செய்து விடுங்கள். உங்கள் வேலையை வந்து அதுக்கு பிறகு நீங்கள் தொடங்கினீங்கன்னு சொன்னால் அன்றைய நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா எவ்வளவு இடையூறுகள் வந்து ஏற்பட்டாலும் நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக வந்து இனிமையுடனும் வேலை செய்வீங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மன வலிமை அதிகரிக்கும். காலையில் விழித்ததும் வந்து என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யணும் அப்படின்றத வந்து திட்டமிட்டு நீங்கள் செயல்படுங்க. வெற்றி வந்து உங்கள் பக்கம் வந்து சேரும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.